யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது நடந்த தாக்குதல் முயற்சி. யுத்த காலத்தில் கைப்பற்றப்பட்ட பெருந்தொகை தங்கம் பொதுமக்களுக்கு அரசின் முக்கிய அறிவிப்பு. மன்னார் யாழ் பிரதான வீதியில் கோர விபத்து, பலர் படுகாயம். வேட்பு மனு தாக்கல் செய்யாமல் வாக்களிக்க கோரும் வவுனியா வர்த்தகர், மக்கள் குழப்பம். NPP வேட்பாளர் யாழ் மேயராக கூட ஆக முடியாது, வந்தால் அடித்து விரட்டுவோம். பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாணவர் மீது கொடூர தாக்குதல், தொடரும் அடாவடித்தனங்கள். மரண வீட்டில் நடந்தேறிய கொடூர சம்பவம், சோகத்தில் தவிக்கும் குடும்பம். இளைஞர் ஒருவரை உயிருடன் எரித்துக் கொன்ற சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது. தேசிய தலைவருக்காக அனுர பிரச்சார கூட்டத்தில் ஒலித்த பாடல், வாக்குக்காக அரசின் நகர்வு. யாழ் ஊர்காவற்துறையில் நேற்று மாலை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் பின்னர் நையப்புடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஊர்காவற்துறை கரம்பன் பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் EPDP உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். பலர் சமரசம் செய்ய முயன்ற போது அதனை ஏற்க மறுத்து டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தர்க்கத்தில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டார். இதனை அடுத்து கூடியிருந்தவர்கள் அவரை அங்கிருந்து விரட்டினர். அந்த பகுதியில் பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் இல்லத்திற்கு வேனில் சென்ற சிலர் அவரை நைய புடைத்தனர். இதனால் படுகாயமடைந்த அவர் ஊர்காவற்துறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை காவல்துறையினர் மேலதிக விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இறுதி யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பொதுமக்களின் மீட்கப்பட்ட தங்கத்தை அவர்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளது. பத்திரமுள்ள ராணுவ தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் இவ்விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பதில் காவல்துறை மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்னக்கல்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபை ஊடாக மதிப்பிட உள்ளது. இதனையடுத்து அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராகி இருப்பதாக இலங்கை ராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் யாழ் பிரதான வீதி கள்ளியடி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற கோர விபத்தில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். மன்னாரில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றும் பணியாளர்களை ஏற்றி வந்த தனியார் பேருந்து கள்ளியடி பகுதியில் பணியாளர்களை ஏற்றுவதற்காக வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பேருந்துக்கு நேரெதிரே அதிவேகமாக வந்த பாரவூர்தி கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்துடன் மோதியதுடன் வீதியில் உந்துருளியில் நின்று கொண்டிருந்தவர் மீதும் மோதி பாரிய விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன்போது உந்துருளியில் நின்ற நபரும் காயமடைந்ததுடன் அவரது உந்துருளியும் பலத்த சேதமடைந்துள்ளது. விபத்தில் பாரவூர்தியின் சாரதி, உதவியாளர் ஆகிய இருவரும் படுகாயமடைந்துள்ளதுடன் ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் 9 பேரும் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்தவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை இலுப்பைக்கடவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வேட்பு மனுவினை தாக்கல் செய்யாமல் தனக்கு வாக்களிக்குமாறு கோரி பிரபல வர்த்தகர் ஒருவர் வவுனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தினை முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த வர்த்தகர் முன்னாள் ராஜாங்க அமைச்சரான காதர் மஸ்தானின் இலங்கை தொழிலாளர் கட்சியின் சின்னமான கங்காரு சின்னத்தை மையப்படுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரது உருவம் பொறிக்கப்பட்ட பதாதைகள் நகரில் பல பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. அதேவேளை நகரில் பறக்கும் பதாதைகளில் சிறப்பு வேட்பாளர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாநகர சபை மேஜர் வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் மாநகர சபை மேஜராக அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். NPP வேட்பாளர் உறுப்பினராக வந்தாலே வழக்கு தொடர்ந்து அவற்றை வெளியேற்றுவோம் என்றும் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையின் எல்லைக்குள் வசிக்காத தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேஜர் வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் மாநகர சபை மேஜராக அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது. அவர் உறுப்பினராக வந்தால் வழக்கு தொடர்ந்து அவற்றை வெளியேற்றுவோம் என்றும் சுமந்திரன் இதன்போது தெரிவித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டு மாணவர் ஒருவர் பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே ஆண்டு மற்றும் 4ஆம் ஆண்டு மாணவர்கள் குழுவால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் தற்போது வெலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டில் இன்னும் பேசு பொருளாக இருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தாக்கப்பட்ட மாணவர் பல்கலைக்கழகத்தில் பகிடிவதைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் என தெரிவிக்கப்படுகிறது.
மேலும் அவர் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் புனைப்பெயர் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடியதும் இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 20 மாணவர்கள் அவரது விடுதிக்கு வந்து தலைக்கவசத்தால் தலையிலும் முதுகு பகுதியிலும் மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கியதாக அந்த மாணவர் தெரிவித்துள்ளார். மரண வீடொன்றில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று இரவு நேரத்தில் சீகிரிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கேன்வலேஹாம கிமிச பகுதியில் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரண சடங்கில் கலந்து கொள்ள வந்திருந்த நபரை மற்றொரு நபர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதன் காரணமாக அவர் படுகாயமடைந்து கிம்பிச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கேன்வலேகாம கிம்பிச பகுதியைச் சேர்ந்து 55 வயதுடைய நபர் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த நபருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வந்த தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சீகிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கல்கிசை பிரதேசத்தில் கூரிய ஆயுதங்களால் வெட்டப்பட்டு உயிருடன் எரித்துக் கொல்லப்பட்ட இளைஞனின் மரணம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 30ஆம் திகதி இரவு கல்கிசை குழுதாக்குடை பிரதேசத்தில் கூரிய ஆயுதங்களால் வெட்டப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்ட இளைஞனின் ஒருவரின் சடலத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த இளைஞன் பிரபல போதைப்பொருள் வர்த்தகரான குடு அஞ்சுவின் சகா என்றும் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஏற்பட்ட தகராறே கொலைக்கான காரணம் எனவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கல்கிசை புனித ரீட்டா வீதியில் வசித்த 50 வயதான நபரொருவர் சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவர் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் குறித்து வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் MK Sivajilingam கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார பாடலொன்றில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர்களை பதிப்போம் என குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். குறித்த பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகி தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இது தொடர்பில் வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் MK Sivajilingam கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வல்வெட்டித்துறையில் தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர் வைப்போம் என கடற்தொழில் அமைச்சர் உறுதியளிப்பாரா? செய்வார்கள் எனில் அதனை கடற்தொழில் அமைச்சர் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தட்டும். அதனை விடுத்து ஆதரவு பாடல் என பாடலில் ஜாரை குறிப்பிட்டார்கள் என குறிப்பிடாமல் மக்களை குழப்பும் செயலில் ஈடுபட வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார்.